குழந்தை, இவங்களோட குழந்தை, எங்க அம்மாவோட குழந்தை கங்கா.
யா இவங்கன்னா யாரு? நானு உங்க அம்மா பேர் என்ன? அப்பா பேர் என்ன?
சரி.
மகாநதி சீரியல்ல இப்போ நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில பல புது ட்விஸ்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. அதுல குறிப்பா இந்த மகாநதி சீரியலுடைய கதைக்களமானது அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிற மாதிரி தான் இப்போ சீரியலை கொண்டு போயிட்டு இருக்காங்க. மேலும் இதுல விஜய் மற்றும் காவேரிக்கு ஒரு பெண் குழந்தையும் கங்கா மற்றும் குமரனுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்கிற மாதிரி தான் இப்போ சீரியலை எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ கங்காவுடைய மகள் ஒரு வீடியோ ஒன்று பேசியிருக்கத கங்கா அவர்களே இப்போ முதல் முறையா ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவில் அந்த குழந்தை என்னென்ன விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்போ நம்ம தெளிவா பார்க்கலாம்.
ம் கங்கா ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ். சரி, ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் கங்காவோட பாப்பா பார்க்கணும்ல, பாக்குறீங்களா? மேடம் வாங்க மேடம், பார்த்துக்கோங்க. இவங்க தான் அவங்க, இவங்க தான் அவங்க. ஏங்க நீங்க பள்ளி கொஞ்சம் காட்டுங்க. ஈ ஐயோ, உங்களை இன்ட்ரோ பண்ணிக்கோங்க, நீங்க யாருன்னு.
நான் தான் சாப்பிட்டேன்.
நான் ஏய் சீன்ல நீ யாருடி?
குழந்தை, இவங்களோட குழந்தை, எங்க அம்மாவோட குழந்தை கங்கா.
யா இவங்கன்னா யாரு? நானு உங்க அம்மா பேர் என்ன? அப்பா பேர் என்ன?
சரி.
ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் எல்லாரும் இப்போ கங்காவுடைய மகள் பேசியிருக்க இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான வீடியோஸை பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.